எனது சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அலாவுதீன் கில்ஜியோட தென்னிந்திய படையெடுப்பில் மாலிக் காஃபூருடைய ஹொய்சால படையெடுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய மூன்றாவது படையெடுப்பு. ஸோ மொத்தம் நான்கு படையெடுப்பு வந்து நான்கு அரசுகள் இந்திய தென்னிந்திய அரசுகளை வந்து வெற்றி கொள்வதற்காக படையெடுப்பு மேற்கொண்டிருப்பார். இந்த மூன்றாவது படையெடுப்புடைய நீட்சியாக, அதாவது அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் மாபார் படையெடுப்பு, மதுரை படையெடுப்பானது நிகழ்ந்திருக்கும். ஸோ அதை பற்றின நம்ம வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதை ஒரு வேளை இதற்கு முந்தைய நடந்த வாரங்கல் படையெடுப்பு, அதுக்கு முன்னாடி நடந்த தேவகிரி படையெடுப்பு, இறுதியாக நடந்த மாபார் படையெடுப்பு குறித்த வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்க்கலாம். ஸோ அந்த ப்ளேலிஸ்ட்டோடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹிஸ்ட்ரி டிஆர்பிக்கான வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இந்த லிங்க்கில் யாரெல்லாம் வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறீங்களோ அவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். தயவுசெய்து ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போகிற யாரும் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ நம்ம மாலிக் காஃபூருடைய ஹொய்சால படையெடுப்பை பற்றி பார்க்கலாம். இந்த படையெடுப்பு எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி பத்து நவம்பர் மாதம். ரெண்டு டேட் கிடைக்கிது நமக்கு. ரெண்டு புத்தகமேவும் தமிழ்நாடு பாடநூல் அரசு வழங்கின அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய டேட்ஸ் தான். ஒன்று பார்த்திங்கன்னா நவம்பர் பதினெட்டு அப்படின்ற ஒரு டேட்டும், நவம்பர் இருபது அப்படின்ற ஒரு டேட்டும் நமக்கு வந்து கிடைக்கிது. யார் தலைமையில் படை போனது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாலிக் காஃபூர் தலைமையில் தான். இவருக்கு உதவியாக போனவர் ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது போல் குவாஜா கார்சி, இவர் தான் டெல்லியோட போர் அமைச்சர் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த படையெடுப்புக்குமேவும் அவர் வந்து உடன் சென்றிருக்கிறார். அதாவது ஹொய்சாளர்களுக்கு எதிரான படையெடுப்புலையும் இந்த குவாஜா கார்சி அப்படின்றவர் மாலிக் காஃபூருக்கு துணையாக படையெடுத்து சென்றிருக்கிறாரு. இந்த படையெடுப்புக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யானைகளுக்காகவும் செல்வத்துக்காகவும் தான் போயிருக்கிறாங்க. இவர் வந்து வாரங்கல் படையெடுப்பை முடிச்சுட்டு வரும் பொழுது மாபாரில் ஒரு அரசர்கிட்ட ஐநூறு யானைகள் இருக்குது, போர் யானைகள் இருக்குது அப்படின்ற தகவல் வந்து இவருக்கு கிடைக்கப்படுது. ஸோ அந்த செய்தியை அலாவுதீன் கில்ஜிட்ட சொல்கிறாரு. அந்த யானைகளை கைப்பற்றுவதற்காகவும் செல்வத்தை கொள்ளையடிப்பதற்காகவும் தான் இந்த படையெடுப்பானது மேற்கொள்ளப்படுகிறது. ஸோ அதோட கூடுதலாக மாலிக் காஃபூர் ஒரு விஷயத்தை சேர்த்துக்கிட்டாரு. அது என்னென்னா சிலை வழி வழிபாட்டை தடுக்கிறது, அந்த சிலை வழிபாட்டை ஒழி ஒழி ஒழிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கூடுதலாக சேர்த்துக்கிட்டாரு அப்படின்ற செய்தியை நமக்கு வந்து அமீர் குஸ்ரு தன்னுடைய நூல்கள் மூலமாக குறிப்பிடுறாரு. இந்த மாபாரில் யானைகள் கொள்ளையடிக்கிறார் இல்லையா, யானைகளை வந்து கைப்பற்றுறாரு இல்லையா, அவர் அங்கே மாபாரில் போயிட்டு கைப்பற்றினதுக்கு அப்புறமா அந்த யானைகளை தாங் சுல்தான்கிட்ட ஒப்படைக்காமல் தாங்கிட்ட ஒப்ப தாங்கிட்டேயே வச்சுக்கிறதுக்கும் இந்த மாலிக் காஃபூர் வந்து எண்ணினார் அப்படின்ற செய்தியையும் அமீர் குஸ்ரு தன்னோட நூலில் குறிப்பிட்டிருக்கிறாரு.
இப்போ படை சென்ற வழியை பார்க்கலாம். யமுனை ஆற்றங்கரை வழியாக பதினான்கு நாட்கள் பயணத்தில் தனங்கல் அப்படின்ற பிளேஸை வந்து ரீச் பண்ணுறாங்க. அங்கே இருந்து மேலும் இருபத்தோரு நாள் படை நடத்திட்டு போய் ராஜஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கண்ணும், ராஜஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கண்ணும் அப்படின்ற பிளேஸ்க்கு போகிறாங்க. ஸோ இந்த பேர் வந்து என்னோடய புக்கில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மாதிரி தெரியுது. ஸோ நீங்கள் யாராவது நோட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் அந்த நேம் என்ன அப்படின்றத தெளிவாக டைப் பண்ணுங்கள். அங்கே இருந்து மேலும் பதினேழு நாட்கள் படை நடத்திட்டு போகிறாரு. ஸோ இந்த இடைப்பட்ட நாட்களில் பல கணவாய்களையும் மூ நர்மதை உட்பட மூன்று நதிகளையும் கடக்கிறதா குறிப்பிடுறாங்க. கடந்து குர்காம்பூர் அப்படின்ற பிளேஸை ரீச் பண்ணுறாங்க. இங்கே வாரங்கல்ல இருந்து வந்த பிரதாபருத்தருடைய தூதுவர்கள் வந்து இருபத்தி மூன்று போர் வலிமை வாய்ந்த போர் யானைகளை இந்த குர்காம் அப்படின்ற பிளேஸில் மாலிகாஃபர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இங்கே இருபது நாட்கள் தங்கிட்டு மீண்டும் படையை அணிவகுத்து கொண்டு போகிறாரு மாலிக்காபூர். தபதி நதிக்கரை நதியை கடந்து தேவகிரிக்குள்ளே மாலிக்காஃபருடைய படையானது செல்கிறது. இந்த மாலிக்காஃபரை வரவேற்பதற்காக தேவகிரி நகரம் தேவலோகம் போல அலங்கரிக்கப்பட்டிருந்ததாம். கடைத்தெருவுகள் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் அது எந்த விலைக்கு பொருட்கள் விற்கப்படுமோ அதே விலைக்கு விற்கக்கூடிய வகையில் நிறை அலங்கரிக்கப்பட்ட கடைத்தெருக்கள் வந்து இருந்திருக்கு. ஒவ்வொரு கடையிலையுமேவும் இந்த பொன் வெள்ளி டங்காக்களை மாற்றக்கூடிய நாணயம் மாற்றுறவங்க சராப்புகள் வந்து ஒவ்வொரு அங்காடியிலையுமே இருந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு அங்காடியுமே ஒவ்வொரு வடிவத்தில் வடிவமைக்கப்ப அலங்கரிக்கப்பட்டிருந்திருக்குது. பலவிதமான துணிகள் வந்து கடைகளுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. பழங்கள் குவியல் குவியலாக குவிக்கப்பட்டிருந்திருக்கு. துருக்கியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்துக்களுக்கோ இந்துக்கள் வந்து துருக்கியர்களுக்கோ எந்த ஒரு தொந்தரவும் தரலை. ஸோ அப்படி இருந்துமேவும் தேவகிரியில் படையானது நான் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு மேலே தங்க முடியல அப்படின்னு குறிப்பிடுறாங்க. உடனே ராமச்சந்திர தேவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய எல்லையோர ஆளுநராக இருக்கக்கூடிய பரசுராம தேவா அப்படின்றவருக்கு ஒரு கட்டளை ஒன்று பிறப்பிக்கிறாரு. அது என்னென்னா டெல்லி படைக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுக்கணும் அப்படின்ற செய்தியை வந்து அவருக்கு வந்து அனுப்புகிறாரு. ஸோ அவரும் படைக்கு வேண்டிய எல்லா வசதிகளையுமே ஏற்பாடு செய்கிறாரு. இப்போது தேவகிரியிலேருந்து படையானது சினு, கோதாவரி, பின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய நதிகளை கடந்து படையானது ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி.
Recorder record pause. Zero six zero Four. Zero six zero five. Recorder.
Parashurama தேவாவுடைய பிளேஸான பந்திரி அப்படின்ற பிளேஸ்க்கு வந்து படையானது வந்து சேருது. இந்த பரசுராம தேவா மாலிக்காஃபருக்கு வேண்டிய படைகளுக்கு வேண்டிய வசதிகளை செஞ்சு கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கல நிலவரங்களை சேகரித்து கொடுக்குறாரு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா வீரபாண்டியன் சுந்தரபாண்டியன் ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை நடக்கிறது இல்லையா, அர அரியணை போட்டி நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் அந்த டைமில் வீரபாண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறையூரில் இரு உறையூர் அந்த வீரதவளப்பட்டத்தை விட்டுட்டு மதுரைக்கு தன்னுடைய சகோதரன் மேலே போர் தொடுத்து போவார். ஸோ இந்த தலைநகரில் எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாமல் ஒட்டுமொத்த படையும் கொண்டுட்டு மதுரைக்கு புற போவார். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீர வல்லாளர் என்ன செய்கிறாருன்னா இங்கே இரு அதாவது உறையூர் வீரதவளப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு படை எடுத்துகிட்டு புறப்படுறதுக்கு தயாராவார். அந்த டைமில் தான் இந்த மாலிக் காஃபருடைய படையெடுப்புக்கான செய்தி இவங்களை வந்து ரீச் ஆகுது. முஸ்லீம் படை வந்த செய்தியை கேட்ட இந்த வீரவல்லாளன் தன்னுடைய தலைநகரை தற்காக்கிறதுக்காக திரும்பி தலைநகருக்கே திரும்பிடுறாரு. ஸோ இந்த டைமில் மாலிக் காஃபூர் அவங்களுடைய மாலிக்குகள் எல்லாத்தையுமே அமீர்கள் எல்லாத்தையுமே கூட்டி ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்துகிறாரு. ஸோ அதில் என்ன முடிவு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வீரவல்லாளன் தன்னுடைய கோட்டையை வலிமைப்படுத்துறதுக்கு முன்னாடி உடனடியாக தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஸோ உடனே மாலிக் காஃபூர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்த படைகளில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி படை, அதாவது பத்தாயிரம் படைகளோட இந்த கொய்சால நாட்டுடைய தலைநகரை தாக்குறதுக்கு புறப்படுறாரு. பன்னிரெண்டு நாள் பயணத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஹொய்சாளர்களுடைய தலைநகரான துவாரசமுத்திரத்துக்கு மாலிக் காஃபருடைய படை வந்து சேருது. ஸோ படை அடுத்த கட்ட நகர்வுக்கு முன்னாடி நம்ம இந்த மாலிக் காஃபருடைய படை அமைப்பை பற்றி பார்த்துடலாம். ஸோ டெல்லியிலேருந்து புறப்படும் போதேவும் பார்த்தீங்க அப்படின்னா இவர் தன்னுடைய படையை எப்படி வடிவமைச்சிருப்பார், எப்படி வந்து அணிவகுத்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பத்தாயிரம் வீரர்களாக தனித்தனி தொகுதிகளாக வடிவமைச்சிருப்பார். அந்த ஒவ்வொரு பத்தாயிரம் பேர் கொண்ட ஒரு படையுமே பார்த்திங்கன்னா ஆயிரம் ஆயிரம் வீரர்களை கொண்ட ஒரு சிறு சிறு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய ஒரு பத்தாயிரம் பேர் கொண்ட தொகுப்பை தான் இப்போது இந்த துவாரசமுத்திரத்துக்கு எதிரான போருக்கு மாலிக் காஃபூர் வந்து கொண்டு போயிருப்பார். இந்த துவாரசமுத்திரத்தில் நீரால் சூழப்பட்ட வலிமையான கோட்டையை மாலிக் காஃபூர் பார்க்குறாரு. ஸோ இதை அமீர் குஸ்ரு பீர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறாரு.
Record zero eight fifty-three. Zero eight fifty-four.
So படை வந்த மறுநாளே பார்த்தீங்க அப்படின்னா மாலிக் காஃபூர் வந்து முற்றுகையை துவங்கிடுறாரு.
Detected. Zero nine zero three.
Zero nine zero four. Recorder.
உடனே வல்லாளர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய அதிகாரியான கேஸ்மால் அப்படின்றவரை படையெடு அதாவது மாலிக் காஃபுடைய படை படையை பற்றியும் அவங்களுடைய தாக்குதல் உத்திகளை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறாரு அன்றைக்கி நைட்டு. ஸோ அவர் வந்து சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, மறுநாள் காலையிலேயேவும் கோட்டை தாக்கப்படும். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா கோட்டையானது தரைமட்டமாக்கப்படும் அப்படின்ற செய்தியை வீரவல்லாளர்கிட்ட தெரிவிக்கிறாரு. இந்த டைமில் இஸ்லாமியர்களுடைய படையெடுப்பு நிகழப்போகுது, தன்னுடைய தலைநகர் தாக்கப்படும் அப்படின்ற சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீரவல்லாளன் வீரபாண்டியன் கிட்ட படை உதவி கேட்டிருப்பார். ஸோ வீரபாண்டியருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திரண்ட தொகுதி படையை வந்து இவங்களுக்கு வந்து அனுப்பி வச்சிருப்பார். அப்படி இருந்துமேவும் தன்னுடைய தலைநகர் வந்து தாக்கப்படும், தன்னுடைய செல்வங்கள் முழுவதும் கொள்ளை போகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட இவர் பலக் தேவா மற்றும் பல தூதுவர்களை மாலிக் காஃபூர்கிட்ட அனுப்பி தான் சரணடைந்த செய்தியை கூற சொல்லுவார். ஸோ மாலிக் காஃபூரை எதிர்த்து போரிட்டு வீழ்றதை விட தன்னோட நாட்டை தற்காத்துக்கிறதுக்காக இந்த தூத இந்த தூது செய்தியை மாலிக் காஃபூருக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஸோ இந்த தூதுவர்கள் முன்னாடி மாலிக் காஃபூர் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அல்லாவை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை அப்படின்ற கொள்கையை வல்லாள தேவர் உட்பட மற்ற எல்லா இந்து அரசர்களும் ஏற்றுக்கொள்ளணும். அப்படி இல்லை அப்படின்னா டில்லி அரசுக்கு கப்பம் கட்டக்கூடிய சிற்றரசுகளாக இருக்கணும் அப்படின்ற ரெண்டு கொள்கை தான். அதில் ஏதாவது ஒரு கொள்கையை பின்பற்றாத அரசரை வந்து
Zero one forty-four. Zero one forty-five. Recorder.
இந்த ரெண்டு கொள்கையை ஏற்காதவங்களை கொல்றதுக்கு சுல்தான் எனக்கு வந்து உத்தரவு கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற செய்தியை இந்த தூதுவர்கள்கிட்ட கொடு கூறுறாரு மாலிக் காஃபூர். இந்த தூதுவர்கள் சொன்ன செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேவகிரி ராமச்சந்திர தேவாவும் பிரதாபருத்ர தேவாவும் எந்த கொள்கையின் அடிப்படையில் சரணடைஞ்சாங்களோ அதே கொள்கையின் அடிப்படையில் வீரவல்லாள வல்லாளரும் சரணடைறதுக்கு தயாராக இருக்கிறாரு அப்படின்ற செய்தியை சொல்கிறாங்க. இதுக்கு பதில் மொழியாக ரெண்டு தூதுவர்கள் மூலம் மாலிக் காஃபூர் வந்து ஒரு தூது செய்தியை குறிப்பிடுறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காஃபூர் சொல்லக்கூடிய விதிமுறையை வந்து நான் ஏற்றுக்கிறேன், என்கிட்ட இருக்க நான் அணிஞ்சிருக்கிற பூணூலை தவிர மற்ற எல்லா செல்வங்களையுமேவும் நான் வந்து காஃபூர்கிட்ட ஒப்படைச்சிட்றேன் அப்படின்ற உறுதிமொழியை சொல்லி அந்த தூதுவர்களை மாலிக் காஃபூர்கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா பலக்தேவாக்கு பலக்தேவா மற்றும் சில தூதுவர்களோட முப்பத்தி ஆறு போர் யானைகளை அனுப்பி வைக்கிறாரு. சரி, பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சுல்தானேவும் பல்லாள தேவா குதிரைகளை அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக பல்லாள தேவரே என்ன பண்ணுறாரு அப்படின்னா அலாவுதீனோட விதானத்துக்கு முன்னாடி வந்து வணங்கி தாங்கிட்டே இருந்த ஒட்டுமொத்த செல்வத்தையுமேவும் மாலிக் காஃபூர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. ஸோ இதை ப இதை கணக்கெடுக்கிறதுக்கு ஒரு நாள் முழுவதுமேவும் மாலிக் காஃபூர் வந்து செலவு செய்கிறாரு. ஸோ அவ்வளவு பொருள் அவ்வளவு செல்வங்கள் வந்து மாலிக் காஃபூருக்கு கிடச்சிருக்கு அந்த துவார சமுத்திரத்துலேருந்து. ஸோ ஒட்டுமொத்த செல்வத்தையும் ஒப்படைச்ச வல்லாளர் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்லையுமேவும் கப்பம் கட்டுறதுக்கு சம்மதிச்சிருக்காரு. இந்த ஒட்டுமொத்த அதாவது துவார சமுத்திரத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற ஒட்டுமொத்த செல்வம் மற்றும் யானைகளோட ஒரு ஹொய்சால இளவரசனும் சேர்த்து டெல்லிக்கு அனுப்பப்படுறாரு. ஸோ இந்த ஹொய்சால இளவரசரானவர் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் துவாரகை திரும்புவார். ஸோ இதை துவாரச மே மாதம் துவாரகை திரும்புவார். ஹொய்சால மக்கள் எல்லாமே இதை வந்து ஒரு விழாவாக கொண்டாடி இருப்பாங்க. பன்னிரெண்டு நாட்கள் வந்து துவார சமுத்திரத்தில் மாலிக்காஃபூர் வந்து ஓய்வாக தங்குறாரு. ஸோ பின்னாடியேவும் மாலிக்காஃபூரோட வந்த ஒட்டுமொத்த படைகளும் வந்து இணைஞ்சிக்கிறது. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று மார்ச் பத்தாம் நாள் மாபார் அதாவது மதுரையை நோக்கி இந்த மாலிக்காஃபருடைய படை வந்து அணிவகுத்து செல்லும். ஸோ இந்த மதுரை படையெடுப்புக்கு நம்மளுடைய வீரவல்லாளர் வந்து இவருக்கு உதவி செஞ்சார். மதுரை படையெடுப்பு முடிஞ்ச பின்னாடி இவர் வந்து படையோடையவும் டெல்லி போனார் அப்படின்ற செய்தி கல்வெட்டு சாசனத்தின் மூலமாகவும் நமக்கு வந்து கிடைக்குது. இந்த வல்லாளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி ஒரு லட்சம் டங்கா தங்க டங்கா நாணயத்தை கொடுத்ததாகவும் அவருக்கு ஒரு வெண்குடை பரிசளித்ததாகவும் கூறப்படுது. இந்த செய்தி வாசப்போட குறிப்பிலையுமேவும் இடம்பெற்றிருக்கு. ஸோ வீரவல்லாளனுக்கு வீரபாண்டியன் படை உதவி செய்தான் அப்படின்ற செய்தியை நமக்கு தர்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாசப். இதோட பார்த்தீங்க அப்படின்னா அலாவுதீன் கில்ஜியுடைய தென்னிந்திய படையெடுப்பு, குறிப்பாக மாலிக்காஃபூருடைய தென்னிந்திய படையெடுப்பு நான்கு பதிவுகளுமே நம்ம வந்து பதிவிட்டுட்டோம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு தேவகிரி படையெடுப்பானது நிகழும். அதோடு சேர்ந்து நம்ம ஒட்டுமொத்த தென்னிந்திய படையெடுப்போட மதிப்பீடையும் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி இத்தோட இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கலாம். நம்மளுடைய பதிவு தொடர்பான உங்களுடைய பின்னூட்டங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். Thank you.